தமிழக அரசை, திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். விஷம் போல ஏறுகின்ற, விஷம் போல ஏறுகின்ற மின் கட்டண உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம். விஷம் போல ஏறுகின்ற மின் கட்டண உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம். சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. தமிழக அரசின், ஸ்டாலின் அரசின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. தமிழக அரசின், ஸ்டாலின் அரசின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. நித்தம் ஒரு கொலை நடக்குது, ரவுடிசம் தலைவிரித்தாடுது. நித்தம் ஒரு கொலை நடக்குது, ரவுடிசம் தலைவிரித்தாடுது. நாட்டில் வாழ அச்சமா இருக்கு, நாட்டில் வாழ அச்சமா இருக்கு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. தமிழக அரசின், ஸ்டாலின் அரசின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. நாளும் நாளும் குற்றம் பெருகுது. தமிழக அரசே சாராயம் விக்குது. நாளும் நாளும் குற்றம் பெருகுது. தமிழக அரசே சாராயம் விக்குது. இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொன்ன தமிழக அரசு தொலைத்து விட்டதா, தொலைத்து விட்டதா? இரும்பு கரத்தை தொலைத்து விட்டதா? நாளும் நாளும் குற்றம் பெருகுது. தமிழக அரசோ சாராயம் விக்குது. இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொன்ன தமிழக அரசு தொலைத்து விட்டதா? தொலைத்து விட்டதா இரும்பு கரத்தை? தொலைத்து விட்டதா இரும்பு கரத்தை? பதவி விலகு, பதவி விலகு. சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய ஸ்டாலின் அரசே பதவி விலகு. உடனடியாக பதவி விலகு. சென்னை நகரில் ஆம்ஸ்ட்ராங், மதுரை நகரில் பாலசுப்ரமணியம். சென்னை நகரில் ஆம்ஸ்ட்ராங், மதுரை நகரில் பாலசுப்ரமணியம். நெல்லை நகரில் தீபக் ராஜா. நாடு முழுவதும் கொடூர கொலைகள், சென்னை நகரில் ஆம்ஸ்ட்ராங்,
சென்னை நகரில் ஆம்ஸ்ட்ராங்,
மதுரை நகரில் பாலசுப்ரமணியம்,
மதுரை நகரில் பாலசுப்ரமணியம்,
நெல்லை நகரில் தீபக் ராஜா,
நெல்லை நகரில் தீபக் ராஜா.
நாடு முழுவதும் கொடூர கொலைகள்,
நாடு முழுவதும் கொடூர கொலைகள்.
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
காவல்துறையும் சட்ட ஒழுங்கும்,
காவல்துறையும் சட்ட ஒழுங்கும்.
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தமிழக அரசே, திமுக அரசே,
தமிழக அரசே, திமுக அரசே.
மின் கட்டண உயர்வினை,
மின் கட்டண உயர்வினை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்கள் வயிற்றில் அடிக்காதே,
மக்கள் வயிற்றில் அடிக்காதே.
சிறு குறு தொழிலை அழிக்காதே,
சிறு குறு தொழிலை அழிக்காதே.
மக்கள் வயிற்றில் அடிக்காதே,
மக்கள் வயிற்றில் அடிக்காதே.
சிறு குறு தொழிலை அழிக்காதே,
சிறு குறு தொழிலை அழிக்காதே.
நடுவண் அரசு தன் பங்குக்கு,
நடுவண் அரசு தன் பங்குக்கு
வரியை போட்டு வாழ்வை கெடுக்குது,
வரியை போட்டு வாழ்வை கெடுக்குது.
நடுவண் அரசு தன் பங்குக்கு,
நடுவண் அரசு தன் பங்குக்கு
வரியை போட்டு வாழ்வை கெடுக்குது,
வரியை போட்டு வாழ்வை கெடுக்குது.
தமிழக அரசு தன் பங்குக்கு,
தமிழக அரசு தன் பங்குக்கு
மின் கட்டணத்தை உயர்த்தி,
மின் கட்டணத்தை உயர்த்தி
இங்கே வாழ்வை கெடுக்குது, வாழ்வை கெடுக்குது,
வாழ்வை வாழ்வை அழிக்குது, வாழ்வை அழிக்குது.
அழிக்குது, வாழ்வை அழிக்குது, திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே.
மின் கட்டண உயர்வை,
மின் கட்டண உயர்வை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி மலரட்டும்,
நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி மலரட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும்.
மலரட்டும், மலரட்டும், நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் நம் நாட்டில் மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
நாம் தமிழர்.